முருகனுக்கு அரோகரா. என் பேர் நீலாங்கரையிலேருந்து வரேன். என் பேர் சுதாகர். என்னோட தொழிலுக்கு ஒரு வண்டி வாகனம் வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். முருகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன். அடுத்த செவ்வாய்க்கிழமை அதே அஞ்சு லட்ச ரூபா எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. இதுதான் எனக்கு வாழ்க்கையில ரொம்ப அதிசயமான ஒண்ணு. அவர்கிட்ட முன்வாரம் வச்ச குறைய மறுவாரமே தீர்த்துட்டார். அது எனக்கு என் வாழ்க்கையில ரொம்ப ஒரு அதிசயம் தான். அது முருகர் பண்ண அதிசயம் தான் எனக்கு தெரியுது. திருப்போரூர் முருகன் சுயம்பு, அவர் நல்ல பவர் இருக்குன்ட்டு நான் உணர்ந்திருக்கேன். மற்றவங்களும் உணரணும். அவர் எந்த நோயா இருந்தாலும் தீர்த்துவர்னு சொல்லியிருக்காங்க. அங்க வந்தாலும் அது மாதிரி நடக்குது.
முருகனுக்கு அரோகரா. என் பேர் ராஜா. நான் வந்து மேடவாக்கத்துல இருந்து வந்திருக்கேன். இவங்களோட மனைவி, இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ். முருகர் என்னோட என்னோட ராசிக்கு முருகர் வந்து கடவுள்னு சொன்னாங்க. அவரை போய் வழிபடுங்க, உங்களுக்கு நடக்கும்னு சொன்னாங்க.
வேலும் மயிலும் துணை. முருகர் பக்தர்களுக்கு எனது வணக்கம். இந்த கோயிலோட விசேஷம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு நோயா இருந்தாலும் நோய் தீ நோய் தீர்ப்பவர் அப்படின்றது இந்த கோயிலோட விசேஷம். ஏன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப முடியாம இருந்தது, தொடையில ஒரு கட்டி வந்திருந்தது. ஹாஸ்பிட்டல் போகும்போது அது கேன்சர் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவ சுத்தமா உடஞ்சு போயிட்டா. கடவுள் மேல நம்பிக்கையை போட்டு, முருகர் மேல நம்பிக்கையை போட்டு செவ்வாய்க்கிழமை நைட்டு எயிட் டுவெண்ட்டிக்கு ஏத்துற விளக்கு அதை வந்து ஆறு ஆறு வாரம் தொடர்ந்து ஏத்தனா எந்த ஒரு வேண்டுதலா இருந்தாலும் அதை கண்டிப்பா நிறைவேற்றி வைப்பாருன்றது இந்த கோயிலோட நம்பிக்கை. அவளும் இங்க வந்து அதை செஞ்சு செஞ்சா. எந்த நம்பிக்கை அவ கண்மூடித்தனமா செஞ்சான்னு அப்படிலாம் நானுமே நினைச்சேன். ஆனா இப்ப அந்த கட்டி பாத்தீங்கன்னா கேன்சர்னு கன்ஃபார்ம் பண்ண கட்டி இப்ப அது நார்மல், ஒண்ணும் இல்ல, அதுக்கு ஜஸ்ட் ஒரு கட்டி அப்படின்ட்டு ஆப்ரேட் பண்ணி அந்த கட்டி எடுத்துட்டாங்க. கேன்சருக்குரிய அறிகுறி எதுவுமே இல்ல. அது நான் கண் கூட பார்த்த ஒரு விஷயம். எங்களால அது என்ன சொல்றது, நம்பவே முடி, அதாவது அது ஒரு அதிசயமா இருக்கு. ஏன்னா கேன்சர்னு ஒரு கன்ஃபார்ம் பண்ண ஒரு விஷயம், அப்புறமேட்டு அது வந்து இல்ல, அது நார்மல் நார்மலான ஒரு கட்டி தான். ஏன்னா டாக்டர் கேன்சர்னு சொன்னாங்க, இப்ப அது நார்மல் கட்டின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு அதை அவர் மாத்திருக்காரு. உங்களுக்கும் எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வந்து நீங்க உங்களோட வேண்டுதலை வச்சு அவரை நம்பி நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லதே நடக்கும்னு நான் நம்புறேன். நன்றி.
முருகனுக்கு அரோகரா. என் பேர் நீலாங்கரையிலேருந்து வரேன். என் பேர் சுதாகர். நான் இந்த கோயிலுக்கு ஏஎல்பி சம்பத் அவர்கள் சொன்னார், எட்டு இருபதுக்கு விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால அவர் சொன்னதுலேருந்து நாங்கள் இங்கே வந்தோம். ஒரு கிரா வந்து பார்த்ததுலேருந்து கூட்டத்தை பார்த்து நாங்களே அதிசயமாயிட்டோம். என்ன எட்டு இருபதுக்கு திருவண்ணாமலை தீபம் மாதிரி இவ்வளோ பேர் ஏற்றுறாங்களே அப்படின்றத பார்த்து ரொம்ப அதிசயமா வந்துட்டு நாங்களும் வர ஆரம்பித்தோம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க, எல்லாம் தொடர்ந்து வரோம். எனக்கு என்னன்னா என்னோட தொழிலுக்கு ஒரு வண்டி வாகனம் வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். முருகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன். அடுத்த செவ்வாய்க்கிழமை அதே அஞ்சு லட்ச ரூபா எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. இதுதான் எனக்கு வாழ்க்கையில ரொம்ப அதிசயமான ஒண்ணு. ஆனா அந்த எந்த ஒரு வட்டி இல்லாத அவர்கிட்ட முன்வாரம் வச்ச குறைய மறுவாரமே தீர்த்துட்டார். அது எனக்கு என் வாழ்க்கையில ரொம்ப ஒரு அதிசயம் தான். அது முருகர் பண்ண அதிசயம் தான் எனக்கு தெரியுது. திருப்போரூர் முருகன் சுயம்பு, அவர் நல்ல பவர் இருக்குன்ட்டு நான் உணர்ந்திருக்கேன். மற்றவங்களும் உணரணும். அவர் எந்த நோயா இருந்தாலும் தீர்த்துவர்னு சொல்லியிருக்காங்க. அங்க வந்தாலும் அது மாதிரி நடக்குது, எல்லாருக்கும் நடக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதி இது இருக்கு, நோய் இருக்கு. எல்லாரும் இங்க வந்தாங்கன்னா சரியாயிடும். இந்த எட்டு இருபதுக்கு விளக்கு போட்டீங்கன்னா ஒரு ஆறு வாரம் இன்னும் நல்ல ஒரு பவர் இருக்கு. அது எல்லாருக்குமே வேண்டிக்கிறேன். அன்புடன் வணக்கம்.
முருகனுக்கு அரோகரா. என் பேர் ராஜா. நான் வந்து மேடவாக்கத்துலேருந்து வந்திருக்கேன். இவங்களோட மனைவி, இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக நான் வந்து கடவுள்ல ரொம்ப கும்பிட மாட்டேன். ஒரு லத்தாஜிக்காக இருப்பேன். கோயிலுன்னா வரமாட்டேன், எதுக்குமே போக மாட்டேன். வீட்டில் சாமி கும்பிட்டா கூட கையெடுத்து கும்பிட மாட்டேன். அப்படியே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக சிவன் சிவன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்கு, போயிட்டு இருக்கேன். இப்போ அடுத்து முருகர், என்னோட என்னோட ராசிக்கு முருகர் வந்து கடவுள்னு சொன்னாங்க. அவரை போய் வழிபடுங்க, உங்களுக்கு நடக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக வந்திருக்கேன். கொஞ்சம் எங்கள் பிஸ்னஸில் கொஞ்சம் கொஞ்சம் இது இருக்கு, அதுக்காக வந்திருக்கேன்.
சுவாமி மடத்துல இருக்கும்போதே பெரிய நோய் பெரிய நோய் பெரிய வியாதி இருக்கிறவங்க எல்லாம் கூட வந்து அதை சரிப்படுத்தி இருக்க மாதிரி வரலாறு புக்கே இருக்குது. சன்னதி முறையில் கண்ணு தெரியாதவங்களை கூட கண் பார்வை வர வச்சுது. அப்படி ஒரு நல்ல பெரிய ஒரு ஒரு வரலாறு பெற்ற அடியார் சிதம்பர சுவாமி. திருப்போரூர் சிதம்பர சாமி சும்மா சாதாரண இல்லை, முருகனை விட அதிகமான வாய்ப்பு பெற்றது. உங்களுக்கு என்ன வேணும் ஓடும் போகணுமே எங்க சாமி அந்த அஞ்சு நிமிஷம் உட்காந்து மனமாற ஒரு உள்மனத்தோடு வந்து அங்கே போய் பதிவு பண்ணிட்டு போனால் அது அடுத்த நேரம் ரெடி ஆகும். மெடிக்கல் சீட்டு வீட்டுக்கு வந்து வந்து ஜாயின் பண்ணுங்க. அப்பேற்பட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு துறவு ஞானி சிதம்பர சாமி. அவரால் இந்த கற்கோவில் கட்டப்பட்டது. அப்படி ஒரு பெரிய வரலாறு பெற்ற ஸ்தலம் சாமி. உள்ளர் போல இங்க வந்து வேண்டியது எல்லா வியாதியும் சரியாகும். ஆனாலும் இங்க வந்து போற வரல பத்து பாஞ்சு நாட்டில் பார்த்து கடைசியா முருகன் அந்த வந்து சரிப்படுத்தி போவாங்க. அப்படி ஒரு ஒரே ஸ்தலம்.
முருகன் பக்தர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகளுக்கு அரோகரா. திருப்போரூர் கந்தசாமி கோவிலை கட்டி பக்தர்கள் வழிபாடு செய்யும் வகையில் திருப்பணி செய்து கொடுத்தவர்தான் தவஞானி ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள். சுயம்பாக மூலவர் சன்னதியில் இருக்கும் முருகனையும் மீட்டெடுத்தவர் இவர்தான். கோவிலின் உள்ளே நுழையும் இடத்தில் சுவாமிகளை வணங்கி எங்கள் குறைகளை தீர்க்க முருகன் கோவிலை கொடுத்ததற்கு நன்றி கூறிவிட்டுதான் முருகனை தரிசிக்க வேண்டும். மூலவர் முருகனோடு ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் கை கூப்பியவாறே இரண்டர கலந்து விட்டார்கள். முருகன் கோவில் உள்ளேயே ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகளுக்கு தனியாக கற்கோவில் உள்ளது. திருப்போரூர் முருகன் கோவிலில் குரு அருளும் திருவருளும் நிறைந்து உள்ளது. அதனால்தான் தங்களுடைய தேவையான வேண்டுதல்கள் உடனே நடக்கிறது.
சுவாமிகளின் மடராய திருக்கோவில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கண்ணகப்பட்டு என்னும் இடத்தில் உள்ளது. அங்கே சுவாமிகளின் அருட் அருட்ஜோதி ஒடுக்க அறை உள்ளது. அவருடைய சீடர்கள் பன்னெண்டு பேர் சமாதி ஒரே இடத்தில் உள்ளேயே உள்ளது.
தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளங்கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான். துள்ளி வரும்படி வெலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி முகம் பனி ரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவற்கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம். கவடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான். துள்ளி வரும் வடி வெலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி முகம் பனி ரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவற்கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம்.
நல்லருள் புரிந்து மெய்மை நாட்டிய உலகத்தென்றும் புல்லர்கள் இல்லாதுள்ள பொற்புரு தலைமை கண்டு கல்லினோ வலியத்தாமோ கசிந்துளம் உருகச் செய்து சொல்லுபதேசம் செய்த தூயவன் வாழி வாழி. அருட்டிர வள்ளலாரும் ஆண்டவன் ஆசிவாழி. மருட்கடச் செய்தான் நம்மை மலவழி நீக்கியாண்ட தெருட்டருள் செல்வ நீதி சீர்வர சிறக்கவாழி. வாழி உலகத்தென்றும் வள்ளல்தல் நியதி எல்லாம் வாழி உலகிலன்னாள் வளம் பெரு அடியார் யாரும் வாழி என்னாலும் மெய்மை வாழ்கடல் அறங்கள் எல்லாம் வாழிய பெரியோ நாமோ வாழியே வாழி வாழி. வான்முகில் வளாது பெய்க மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சட்ட நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் அருட்சட்ட நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் தெய்வ அருட்சட்ட நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் ஸ்ரீ சுவாமி நமோ நமக. ஓம் ஓம் ஓம்.